நீ செல்வத்தை நிராகரித்தால் அது ஒருபோதும் உன்னிடம் வராது. செல்வத்தை நிராகரிக்கிறதா? யாருங்க காசை வேணான்னு சொல்லுவா அப்படின்னு கேட்பாங்க. இங்க நிராகரிக்கிறது அப்படின்னா வர்ற பணத்தை சி காசு வேணாம் அப்படின்னு தூக்கி எறியறது மட்டும் இல்ல. நம்ம கிட்ட வர்ற ஒரு வாய்ப்பை பார்த்து ஐயோ இதெல்லாம் நம்மால முடியாது, இதுல ரிஸ்க் ஜாஸ்தி, நமக்கு எதுக்கு இந்த வம்பு, நம்ம இருக்கிற இடமே போதும் அப்படின்னு நாமளே நம்மள சுருக்கிக்கிறோம் பாருங்க, அதுதான் உண்மையான நிராகரிப்பு. நாம எப்போ ஒரு வாய்ப்பை சந்தேகத்தோட பாக்குறோமோ, எப்ப நம்ம தகுதி மேலேயே நமக்கு நம்பிக்கை இல்லாம போகுதோ, அப்போ நம்ம லக்ஷ்மி தேவிய நம்ம வீட்டு வாசல்லையே நிக்க வச்சு இப்ப உள்ள வராதீங்க அப்புறம் வாங்க அப்படின்னு சொல்ற மாதிரி. அப்படி சொன்னா அவ மறுபடியும் வருவாளா? மாட்டா. இந்த விஷயத்த வச்சு ரெண்டு நண்பர்களோட வாழ்க்கையில நடந்த ஒரு கதையை இப்ப உங்களுக்கு சொல்றேன். ரொம்ப வருஷத்துக்கு முன்னாடி ஒரே ஊர்ல கண்ணன், கார்த்திக் அப்படின்னு ரெண்டு நண்பர்கள் இருந்தாங்க. ரெண்டு பேருமே ரொம்ப நல்லவங்க, உழைப்பாளிகள். ஆனா ரெண்டு பேரோட குணமும் கொஞ்சம் வித்தியாசப்படும். கண்ணன் ரொம்ப திருப்தியான ஆளு. போதுமென்ற மனமே பொன் செய்யும் மருந்து அப்படிங்கறது தாரமந்திரமா வச்சிருந்தான். அவன் மனைவி, ரெண்டு குழந்தைங்க, ஒரு சின்ன ஓட்டு வீடு, மாசமான ஒரு மளிகை கடையில கிடைக்கிற சம்பளம், அதுல அவன் வாழ்க்கைய ஓட்டிட்டு இருந்தான். சந்தோஷமா தான் இருந்தான். கார்த்திக் அப்படி இல்ல. அவனும் மளிகை கடையில தான் வேலை செஞ்சான். அவனுக்கும் அதே சம்பளம் தான். ஆனா அவனுக்குள்ள எப்போ ஒரு நெருப்பு எரிஞ்சுக்கிட்டே இருக்கும். இப்படியே இருந்துட்டா போதுமா, நம்ம பிள்ளைங்களுக்கு நம்மள விட ஒரு நல்ல வாழ்க்கைய கொடுக்க வேணாமா அப்படின்னு யோசிச்சுட்டே இருப்பான். ரெண்டு பேரும் சாயங்காலமான டீ கடையில சந்திப்பாங்க. ஒரு நாள் கார்த்திக் ரொம்ப உற்சாகமா ஓடி வந்தான். கண்ணா, நம்ம முதலாளி கடைய காலி பண்றாராம், அவருக்கு உடம்பு சரியில்ல, கடைய நம்ம ரெண்டு பேரையும் சேர்ந்து பாத்துக்க சொல்றாரு, பாதி பாதியா லாபத்தை எடுத்துக்கலாம்னு சொல்றாரு. கண்ணன் முகத்துல ஒரு பயம் வந்துச்சு. வேணா கார்த்திக், அவர் நம்ம முதலாளி, அவர் பாத்துக்கிட்ட மாதிரி நம்மால பாக்க முடியுமா? நாளைக்கு நஷ்டமாச்சுன்னா என்ன பண்றது? நம்ம கிட்ட இருக்கிற இந்த சம்பளமும் போயிடும், நமக்கு எதுக்கு இந்த ரிஸ்க்கு? மாசா மாசம் வர சம்பளம் போதும், நிம்மதியா தூங்கலாம். கார்த்திக் சொன்னா, கண்ணா, இது ரிஸ்க் இல்ல, இது வாய்ப்பு. நம்ம 10 வருஷமா இங்கதானே வேலை செய்யறோம், நமக்கு தெரியாத கணக்கா? நம்ம உழைச்சா கண்டிப்பா மேல வரலாம். கண்ணன் ஒத்துக்கவே இல்ல. இல்லப்பா, நீ வேணா பண்ணிக்கோ, எனக்கு இந்த வம்பு வேணாம், என் பிள்ளைங்களுக்கு கஞ்சி ஊத்த இந்த சம்பளமே போதும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த வாய்ப்பை நிராகரிச்சான். கார்த்திக் தயங்கினான். ஆனா அவனுக்கு இருந்த ஒரே நம்பிக்கை அவன் உழைப்புதான். சரி, நீ வரலனா என்ன, நான் தனியாவே பண்றேன் அப்படின்னு கையில இருந்த கொஞ்ச நஞ்ச நகைய வச்சு கொஞ்சம் கடன் வாங்கி அந்த மளிகை கடைய அவன் எடுத்து நடத்த ஆரம்பிச்சான். ஒரு 6 மாசம் போச்சு. கார்த்திக் ராத்திரி பகலா உழைச்சான். கடைய நல்லா கொண்டு வந்துட்டான். கண்ணன் வேற ஒரு கடையில சேர்ந்தான். அதே சம்பளம். கார்த்திக் ஒரு நாள் கண்ணனை தேடி வந்தான். கண்ணா, கடை இப்ப நல்லா போகுது, பக்கத்துலயே காய்கறி கடை ஒண்ணு வாடகைக்கு இருக்கு, அதையும் சேர்த்து எடுத்து மளிகை கடையோட அதையும் நடத்தலான்னு இருக்கேன், எனக்கு ஆள் பத்தல, நீ வேலைக்கு வரியா அப்படின்னு கேட்டான்.
கண்ணன் சிரிச்சான். என்ன கார்த்திக், உன் கடைக்கு நான் வேலைக்காரனா வர்றதா? நாம ரெண்டு பேரும் நண்பர்கள், அது சரி வராது. கார்த்திக் சொன்னா, வேலைக்காரனா இல்ல கண்ணா, என் கூட சேர்ந்து பாத்துக்கோ. நான் உனக்கு சம்பளம் தரேன். கூடவே காய்கறி பிசினஸ்ல வர்ற லாபத்துல உனக்கு ஒரு பங்கும் தரேன். இது பார்ட்னர்ஷிப் மாதிரி. தனியா என்னால ரெண்டையும் பார்க்க முடியல. கண்ணனுக்கு அதுவும் சரியா படல. பார்ட்னர்ஷிப்லாம் வேணாம், கணக்கு வழக்குல நாளைக்கு சண்டை வரும், நீயே பண்ணிக்கோ. நான் இருக்கிற இடத்துல நல்லா இருக்கேன், மாசம் மாசம் சம்பளம், டென்ஷன் இல்ல அப்படின்னு மறுபடியும் நிராகரிச்சான். கார்த்திக் கொஞ்சம் வருத்தப்பட்டான். சரி உன் இஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு அவன் வேற ஆளை வச்சு காய்கறி கடையும் ஆரம்பிச்சான். பிசினஸ் இன்னும் பெருசாச்சு. காலம் ஓடுச்சு. 5 வருஷம் ஆச்சு. இப்போ ஊருக்குள்ள நிறைய டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ் வந்துருச்சு. கண்ணன் வேலை செஞ்ச சின்ன மளிகை கடையை ஆள் இல்லாம மூடிட்டாங்க. கண்ணனுக்கு வேலை போச்சு. கார்த்திக்கோட கடை இப்போ கார்த்திக் சூப்பர் மார்க்கெட்னு 2 மாடி கடையா வளர்ந்து நின்னுச்சு. அவன் இப்ப கம்ப்யூட்டர்ல பில்லிங் போட, ஹோம் டெலிவரி பண்ண ஆளெல்லாம் வச்சிருந்தான். கண்ணனுக்கு வேற வேலை கிடைக்கல. ரொம்ப கஷ்டப்பட்டான். அவன் மனைவி, ஏங்க உங்க நண்பர் கார்த்திக் கிட்டேயே போய் ஒரு வேலை கேளுங்களேன் அப்படின்னு சொன்னான். கண்ணன் தயங்கி தயங்கியே கார்த்திக் கிட்ட போனான். கார்த்திக் பழைய நண்பனை பார்த்ததும் கட்டி புடிச்சான். வா கண்ணா, எப்படி இருக்க? கண்ணன் விஷயத்த சொன்னான். வேலை போச்சு கார்த்திக், ரொம்ப கஷ்டமா இருக்கு. உன் கடையில ஏதாவது ஒரு வேலை இருந்தா குடு. கார்த்திக் உடனே சொன்னா, வேலையா? தாராளமா. ஆனா ஒரு சின்ன பிரச்சனை கண்ணா. இப்போ எல்லாமே கம்ப்யூட்டர் மயமாயிடுச்சு. எனக்கு பில்லிங் செக்ஷன்ல தான் ஆள் தேவை. உனக்கு கம்ப்யூட்டர் ஆபரேட் பண்ண தெரியுமா? கண்ணன் தலை குனிஞ்சான். அது தெரியாதேப்பா. கார்த்திக் சொன்னா, சரி பரவால்ல, டெலிவரி பாய் வேலை இருக்கு. டூ வீலர்ல போய் சாமான் டெலிவரி பண்ணணும். கண்ணன் சொன்னா, ஐயோ எனக்கு சைக்கிள் தான் ஓட்ட தெரியும், பைக் ஓட்ட தெரியாது. கார்த்திக் ஒரு நிமிஷம் யோசிச்சான். சரி கண்ணா, ஒன்னு பண்ணு. நம்ம கடை மாடியில ஒரு சின்ன கம்ப்யூட்டர் சென்டர் இருக்கு. சும்மா பேசிக் கோர்ஸ் தான். நீ ஒரு மாசம் அங்க போய் கத்துக்கோ. அந்த ஒரு மாச சம்பளத்தை நான் உனக்கு கொடுத்துடுறேன். கத்துக்கிட்டதும் நம்ம கடையிலேயே பில்லிங்ல உட்காந்துடலாம். என்ன சொல்ற? கார்த்திக் அவனுக்கு ஒரு திறமைய கத்துக்க வாய்ப்பு கொடுத்தான். ஆனா கண்ணன் முகம் சுருங்கிடுச்சு. என்ன கார்த்திக், இந்த வயசுலயா நான் கம்ப்யூட்டர் கத்துக்கிறது? என் பையன் வயசுல இருக்கிற பசங்க கூட உட்காந்து நான் படிக்கிறதா? அது வேணாம், ரொம்ப அசிங்கமா இருக்கும். வேற ஏதாவது மூட்டை தூக்குற வேலை இருந்தா சொல்லு. கார்த்திக் கொஞ்சம் கோபமாவே பேசிட்டான். கண்ணா, உன்னை நான் மூட்டை தூக்க வைக்க மாட்டேன். நான் உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கலான்னு பாக்குறேன். நீ கத்துக்க மாட்டேன்னு சொல்ற. உன்னை நான் என்ன பண்றது? சரி இந்தா, இந்த பணத்தை வச்சுக்கோ. இப்போதைக்கு சமாளி. நான் உனக்கு ஏதாவது வேலை ரெடி பண்ணிட்டு சொல்றேன் அப்படின்னு ஒரு 5000 ரூபாய் எடுத்து நீட்டினான். கண்ணனுக்கு அது அவமானமா போயிடுச்சு. நான் உன்கிட்ட பிச்சை கேட்க வரல, வேலை தான் கேட்டேன். நீ என்னமோ பெரிய பணக்கார மாதிரி என்கிட்ட காசு நீட்டுற, வேணாம் அப்படின்னு அந்த பணத்தையும் நிராகரிச்சுட்டு கோபமா வெளியே வந்துட்டான். அதுக்கப்புறம் பல வருஷம் ஓடி போச்சு. கார்த்திக் அந்த ஊர்லயே பெரிய தொழிலதிபர் ஆயிட்டான். அவன் பிள்ளைங்கள பெரிய காலேஜ்ல படிக்க வச்சான். அவன் சூப்பர் மார்க்கெட் இப்ப பல கிளைகளோட இயங்கிட்டு இருந்துச்சு.
கண்ணன் என்னானா, சின்ன சின்ன கூலி வேலை செஞ்சான். அவன் பையன் சரியா படிக்கல. ஸ்கூலை விட்டு நின்னு ஒர்க் ஷாப்ல வேலைக்கு சேர்ந்தான். பொண்ணுக்கு கல்யாணம் பண்ண வேண்டிய வயசு, கையில ஒரு பைசா இல்ல. கண்ணனோட ஓட்டு வீடு மழையில ஒழுக ஆரம்பிச்சுது. ஒரு நாள் கண்ணனால முடியல. சர்மானம், கோபம் எல்லாத்தையும் ஓரமா வச்சுட்டு கார்த்திக்கோட பெரிய பங்களா வாசல்ல போய் நின்னான். கார்த்திக் அப்பதான் கார்ல இருந்து இறங்குனான். கண்ணனை காத்து ஒரு நிமிஷம் அவனுக்கு அடையாளம் தெரியல, அவ்ளோ நலிஞ்சு போயிருந்தான். கண்ணா! கண்ணன் கண்ணுல தண்ணி வந்துருச்சு. கார்த்திக், என்ன மன்னிச்சிரு, என் பொண்ணுக்கு கல்யாணம், கையில காசு இல்ல, நீதான் எப்படியாவது அப்படின்னு பேச்ச இழுத்தான். கார்த்திக் உடனே உள்ள கூப்பிட்டான். சோஃபால உட்கார வச்சான். கண்ணா, எவ்ளோ வேணும்? ஒரு 1 லட்சம் ரூபா வேணும் கார்த்திக், நான் கொஞ்சம் கொஞ்சமா திருப்பி கொடுத்துடுறேன். கார்த்திக் உள்ள போனான். செக் புக் எடுத்து வந்து அதுல 2 லட்சத்துக்கு எழுதி கையெழுத்து போட்டு கொடுத்தான். கண்ணனுக்கு கை நடுங்கிடுச்சு. 2 லட்சமா? ஆமா கண்ணா, 1 லட்சம் கல்யாணத்துக்கு, இன்னொரு லட்சம் உன் வீட்டை சரி பண்ண வச்சுக்கோ. நீ இதை திருப்பி தர வேண்டாம், இது என் நண்பனுக்கு நான் செய்யற உதவி. கண்ணன் அந்த செக்க வாங்கிட்டு அழுதான். நீ தேவன் மாதிரி கார்த்திக், நான் உன்னை தப்பா புரிஞ்சுக்கிட்டேன். எனக்கு அதிர்ஷ்டமே இல்ல. உனக்கு மட்டும் எப்படி இவ்ளோ செல்வம் வந்துச்சு? உனக்கு மட்டும் எப்படி இவ்ளோ பெரிய ஆளான? அப்ப கார்த்திக் கண்ணன் கைய புடிச்சுக்கிட்டு சொன்னா, இந்த வரிய நல்லா கேளுங்க. கண்ணா, நான் அதிர்ஷ்டத்தினால பெரிய ஆள் ஆகல. செல்வமும் என்கிட்ட மட்டும் தேடி வரல. அது முதல்ல உன் கதவை தான் தட்டுச்சு. அன்னைக்கு முதலாளி நம்ம ரெண்டு பேரையும் கூப்பிட்டு கடையை எடுத்துக்க சொன்னாரே, அன்னைக்கு செல்வம் நம்ம கிட்ட வாய்ப்புங்கிற வடிவத்துல வந்துச்சு. நீ ரிஸ்க்குன்னு சொல்லி அதை நிராகரிச்ச, நான் அதை ஏத்துக்கிட்டேன். கொஞ்ச நாள் கழிச்சு நான் உன்னை பார்ட்னரா கூப்பிட்டேனே, அப்போ செல்வம் வளர்ச்சிங்கிற வடிவத்துல வந்துச்சு. நீ சண்டை வரும்னு சொல்லி அதையும் நிராகரிச்ச. கடைசியா என் கடையில கம்ப்யூட்டர் கத்துக்க சொன்னேனே, அப்போ செல்வம் திறமைங்கிற வடிவத்துல வந்துச்சு. நீ அவமானம்னு சொல்லி அதையும் நிராகரிச்ச. கண்ணா, செல்வம் அப்படிங்கிறது சும்மா பணக்கட்டு மட்டும் இல்ல. அது ஒவ்வொரு நாளும் நம்ம கிட்ட புது புது வடிவத்துல வருது. அதை அடையாளம் கண்டுக்கிற மனசு நமக்கு வேணும். நீ ஒரு தடவை இல்ல, 3 தடவை உன் வீட்டு வாசலுக்கு வந்த லக்ஷ்மிய எனக்கு நீ வேண்டாம், எனக்கு என்னோட சின்ன வாழ்க்கையே போதும்னு நிராகரிச்ச. நீ செல்வத்தை நிராகரிச்ச. அதனால அது உன்கிட்ட வராமலே போயிடுச்சு. நான் எதையும் நிராகரிக்கல, வர்ற எல்லாத்தையும் ஏத்துக்கிட்டேன். கஷ்டப்பட்டேன், உழைச்சேன். இன்னைக்கு என்கிட்ட இருக்கு, அவ்வளவுதான் வித்தியாசம். கண்ணனுக்கு அப்பதான் புரிஞ்சுது, தன் வறுமைக்கு காரணம் தன் சோம்பேறித்தனம் இல்ல, தன் பயமும் போதுமென்ற மனதை தப்பா புரிஞ்சுக்கிட்ட மூட நம்பிக்கையும் தான் அப்படின்னு. இந்த கதையில இருந்து என்ன தெரியுது? வாழ்க்கையில திருப்தியா இருக்கிறது தப்பில்ல. ஆனா அந்த திருப்தி நம்ம வளர்ச்சியை தடுக்கிற ஒரு தடையா மாறிடக்கூடாது. எனக்கு இது போதும் அப்படின்னு சொல்றது நல்லது. ஆனா எனக்கு இதுக்கு மேல தகுதி இல்ல அப்படின்னு நினைக்கிறதும், வர்ற வாய்ப்பை முயற்சி பண்ணி பார்க்காமலே நிராகரிக்கிறதும் தான் ஆபத்தானது.
பணம் சம்பாதிக்க கிடைக்கிற வாய்ப்பை நிராகரிக்கிறதும் புதுசா ஒரு விஷயத்த கத்துக்க கிடைக்கிற வாய்ப்பை நிராகரிக்கிறதும் ஒண்ணுதான். நாம எப்போ என்னால முடியும் அப்படின்னு திறந்த மனசோட வாய்ப்புகளை ஏத்துக்க ஆரம்பிக்கிறோமோ அப்போ செல்வம் நம்மள தேடி வர ஆரம்பிக்கும். அதை விட்டுட்டு எல்லாத்தையும் சந்தேக கண்ணோடையே பார்த்து நிராகரிச்சுட்டு உட்கார்ந்திருந்தா அது நம்ம வீட்டு பக்கமே வராது.